சிலப்பதிகாரத்தில் தான் உயிரினும் மேலாக காதல் கொண்டிருந்த கணவன் வேறு பெண்ணிடம் காதல் கொண்டாலும் அவனை நினைத்தே இல்லறம் நடத்துகிறாள் கண்ணகி. இங்கு கண்ணகியின் காதலும் போற்றப்படுகிறது, மாதவியின் காதலும் போற்றப்படுகிறது. ஏனென்றால் இரு பெண்களுமே கோவலன் பிரிந்து வந்த பிறகும் வேறு ஆண்களை எண்ணாமல் கோவலனை எண்ணியே வாழ்ந்தார்கள். இவர்கள் இருவரின் காதலும் புனிதம் என்றால் கோவலனின் காதல்? நூலின் ஆசிரியர் இளங்கோவடிகள் உட்பட பலரும் மாதவி மீதான கோவலனின் காதலை ஆதரிக்கின்றனர். காரணம், கலாரசிகனான கோவலன் கலைகளின் அரசியான மாதவி மீது காதல் கொள்கிறானாம். இதேபோன்று கண்ணகி யாரிடமாவது காதல் கொண்டு கலை என்று கூறியிருந்தால் இப்படித்தான் பேசியிருப்பார்களா? சிலப்பதிகாரம் பற்றிய உங்கள் கருத்து என்ன? சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, கோவலன், மாதவி கதாபாத்திரங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருந்திருந்தால் எப்படி இருக்கும்? கமெண்ட் செய்யுங்கள்.